ரஜினிகாந்தோட பெரிய ஆளை நினச்சிட்டு இருக்கார் யார்?
விஜய்.
விஜய். இந்த கையை இதுக்கு மேலே தூக்குறது இல்லை. கையை இப்படி கூட அவர் தூக்குறது இல்லை. ஆறு இருந்தால் கை தானாக இப்படி போயிடும். மாசேதுங் கூட கை இப்படி தான் காமிப்பார். ஃபிடல் கேஸ்ட்ரோ கை இப்படி தான் காமிப்பார். உலக தலைவனுங்க. இவர் கையை பார்த்துருக்கீங்களா? எவ்வளவு இதுக்கு மேலே தூக்க மாட்டார். இப்படி தான். ஏன் உலக தலைவர் பட்டியலில் இப்போ சினிமாக்காரன் பூரா பில்டப் தானே. 10 பேர் சேர்ந்தானா, ஏன்னா நீ தானே முதலமைச்சர்னா, நாற்காலி அங்கே தயாராக இருக்குண்ணா, 10 அல்லக்கை சேர்ந்துருவான். சினிமாக்கார அத்தனை பேருக்குமே அவன் கதையை முடிக்கிறதே அந்த அல்லக்கைக்கு தான். அண்ணா நீங்கள் சிஎம்னா படம் ரிலீஸ் ஆச்சுன்னா நீங்கள் சிஎம்னா இப்படி தான் ராமராஜனை ஓச்சானுங்க. அதே போல் கார்த்திகை ஒழிச்சானுங்க. பாக்யராஜ் கட்சி ஆரம்பித்தார், சரத்குமார் கட்சி ஆரம்பித்தார், சிவாஜி கட்சி ஆரம்பித்தார். ரஜினி ஆரம்பிக்கலை. கிட்னி போயிடும்னா சட்னி ஆயிரும்னா அவர் ஆரம்பிக்கலை. கமலஹாசனா டார்ச் அடித்தா அட்லாண்டிக் கடலுக்கு தெரியும்னா நீங்கள் தானே முதலமைச்சர். இப்படி இந்த சினிமாக்காரனுங்களை பூரா ஒரு பில்டப் யார் சுற்றி இருக்கிறவன் பெரிய பில்டப்பை கொடுத்து அதோடு அவனை கவுத்து ஒரு விஷால் ஆனால் அடுத்த முதலமைச்சர் நீங்கள் தானே, விஷால் ரெட்டி, தமிழ்நாட்டு திரைப்பட தயாரிப்பாளர் சங்கம் நடிகர் சங்கத்துக்கு ஒரு ரெட்டி தான் வந்து ரொட்டி சொல்ல வேண்டியதாக இருக்குது. தமிழன் பூரா சட்டி ஆயிட்டான். தமிழன் சிவகுமார் குடும்பத்தில் ஒரு ஆம்பளையே இல்லை.